என்றவன் சற்று நிறுத்தி கொண்டு, ஆ முத்து, நான் சொல்வதெல்லாம் புரிகிறதா?
புரிகிறது சக்கரவர்த்தி.
உன்னால் செய்ய முடியும் இல்லையா?
நிச்சயமாக முடியும் சக்கரவர்த்தி.
இன்னொன்றும் கேள். நடன பயிற்சி செய்யும் எல்லாரையும் நான் பார்ப்பதற்கு வசதியாக இந்த கோடியில் எனக்கு ஒரு ஆசனம் ஏற்படுத்து. மறுகோடியில் எனக்கு நேர் எதிரே கிருஷ்ண விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யும்படி ஒரு சிறு மண்டபம் கட்டு என்று சொல்லிவிட்டு அவன் முகத்தை பார்த்தேன். முழுதும் புரிந்து கொண்டானா என்பது சந்தேகமாக இருந்தது. ஒரு கரித்துண்டு கொண்டு வரும்படி சேவகனுக்கு பணித்தேன். தரையில் கோடுகளை வரைந்து எதெது எங்கெங்கே அமைய வேண்டும் என்ற என் திட்டத்தை படமாக காட்டினேன். இந்த கலைக்கூடத்தின் விதானம் வெறுமையாக இருக்கக்கூடாது. நல்ல ஓவியர்களை வரவழைத்து மேற்கூரையில் மரம், செடி, கொடிகளையும் பறவைகளையும் மான்களையும் குதிரைகளையும் யானைகளையும் வண்ண சித்திரங்களாக வரையச் சொல்லு. ஆ அப்பாஜி, தயவு செய்து இவனுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கள். ஆச்சாரியா லட்சுமி நாராயணவிடமும் என் விருப்பத்தை தெரிவியுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன்
நீ போய் வெளியே இரு.
என்று முத்துவை அனுப்பிவிட்டு அப்பாஜி என்னை கூர்ந்து பார்த்தார்.
சக்கரவர்த்திக்கு நாட்டிய கலையில் திடீரென்று ஆர்வம் பிறந்ததற்கு காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
வேறொன்றுமில்லை, இம்மாடி தேவராயரின் காலத்தில் நடைபெற்ற படுகொலையை பற்றி நினைத்து பார்த்தேன். மனம் சஞ்சலப்பட்டது. அதற்கொரு சாந்தியாக இதை செய்கிறேன். நாட்டிய கலை மட்டுமல்ல, நாட்டியக்காரி ஒருத்தியும் என் மனதை பிடித்து ஆட்டிக்கொண்டிருக்கிறாள் என்பதை இப்போதாவது அப்பாஜியிடம் சொல்லலாமா என்று எண்ணினேன். ஆனால் சொல்லவில்லை. அன்று அரசவை நிரம்பி வழிந்தது. எல்லா பிரதானிகளையும் தளபதிகளையும் அமர நாயக்கர்களையும் தளவாய்களையும் வரச் சொல்லி நான் கட்டளையிட்டிருந்ததே காரணம். ஆனால் என்ன பிரச்சனையை விவாதிப்பதற்காக வரவழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று எவருக்குமே தெரியாது. அரண்மனை வளாகத்தில் நடன மண்டபத்துக்கான சிற்றுளிகளின் ஓசை கேட்ட வண்ணம் இருந்ததால் அங்கே எதுவும் பேச முடியாது என்று வெங்கட விலாச மண்டபத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்தை வைத்திருந்தேன். எந்தெந்த பதவியினருக்கு எப்படி எப்படி ஸ்தானம் அளிக்கப்படுமோ அதே போலவே இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்தன. பிரதம விருந்தாளியான சந்திரசேகர பாண்டியர் எனக்கு அருகே அமர்ந்திருந்தார்.
துயரத்தாலும் வேதனையாலும் அவமானத்தாலும் அவர் தலை குனிந்திருந்தது. இரு கைகளையும் கோத்து மடியிலே வைத்துக்கொண்டு மௌனமாக இருந்தார். என் சார்பாக அப்பாஜி பேசினார்.
அமைச்சர்களுக்கும் தளபதிகளுக்கும் வணக்கம். நமது மதிப்பிற்குரிய சந்திரசேகர பாண்டியர் சென்ற பத்து நாட்களாக தலைநகரில் தங்கியிருப்பதும் இன்று எதற்காக இங்கே வந்திருக்கிறார் என்பதும் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்ததே. சந்திரசேகர பாண்டியரின் ராஜ்யத்தில் ஒரு பகுதியை வீரசேகர சோழர் பறித்து கொண்டதால் தெற்கு சீமையில் சிறு சிறு சண்டைகள் நடந்து கொண்டிருந்தன. அதை தீர்த்து வைப்பதற்காக தளபதி நாகமநாயக்கரை சக்கரவர்த்தி அனுப்பியதும் உங்களுக்கு தெரியும். வீரசேகர சோழரை வெகு சுலபமாக நாகமநாயக்கர் முறியடித்து அவரிடமிருந்து பாண்டிய பிரதேசங்களை திரும்ப கைப்பற்றி விட்டார். ஆனால் கைப்பற்றிய பகுதிகளை சந்திரசேகர பாண்டியரிடம் ஒப்படைக்காமல் சக்கரவர்த்தியின் அனுமதியும் பெறாமல் தானே அரசாண்டு வருகிறார்.
இது அநியாயமாய் இருக்கிறதே.
அநியாயமாக இருக்கிறதே, அக்கிரமம். இதை இப்படியே விடலாமா?
இப்படியே விடலாமா?
இது போன்ற பல சலசலப்பு என் காதில் விழுந்தது.
அமைதி, அமைதி
என்று கை அமர்த்திவிட்டு அப்பாஜி தொடர்ந்தார்.
நாகமநாயக்கரின் துராக்கிருதமான செயலை பற்றி முறையிடுவதற்காகவே பாண்டிய மன்னர் இங்கே வந்திருக்கிறார்.
நாகமநாயக்கருக்கு ஓலை அனுப்பினீர்களே, அதற்கு என்ன பதில் வந்தது
பல ஓலைகள் அனுப்பியாகிவிட்டது. இதோ வருகிறேன், அதோ வருகிறேன் என்று மழுப்பலான பதில்களையே அனுப்பி கொண்டிருக்கிறார். மதுரை பகுதியில் சொந்தமாக ஒரு ராஜ்யம் ஸ்தாபித்துக் கொள்ள அவர் திட்டமிட்டு இருக்கிறார் என்று தோன்றுகிறது.
என்று அப்பாஜி சொன்னதும் என் சினம் எல்லை மீறியது. அராஜகம், ராஜ துரோகம்! அந்த நாகம நாயக்கரை தட்டி கேட்க, அவர் குற்றத்தை அடக்க இவ்வளவு பெரிய சபையில் யாருமே கிடையாதா?
நான் இருக்கிறேன் சக்கரவர்த்தி.
அவையில் கடைசி வரிசையில் அமர்ந்திருந்த இளைஞன் ஒருவன் எழுந்து நின்றான். இப்படி முன்னே வா. அவன் பெயர் விஸ்வநாதன். சிறிய தளபதிகளில் ஒருவன். அவன் முகத்தை பார்த்ததும் என் ஆச்சரியம் வளர்ந்தது. நீ நீ நாகமநாயக்கரின் மகன் இல்லையோ?
ஆம் சக்கரவர்த்தி, தாங்கள் அனுமதி கொடுத்தால் மதுரைக்கு படை நடத்தி செல்கிறேன்.
அடுத்த வாக்கியத்தை நான் சொல்லியிருக்க கூடாது. துடுக்குத்தனத்தினால் நாக்கில் வந்துவிட்டது. ஏ, இதுதான் சந்தர்ப்பம் என்று நீயும் உன் தந்தையுடன் சேர்ந்து கொள்ள பார்க்கிறாயா
சக்கரவர்த்தி
என்று உடைவாளை உருவிக்கொண்டு என்னை நோக்கி ஓடி வந்தான் விஸ்வநாதன். அவையில் இருந்த அத்தனை பேரும் குபீரென எழுந்து நின்றார்கள், எனக்கு ஆபத்து என்று எண்ணி. விஸ்வநாதன் என்னிடம் வாளை நீட்டி தலையை தாழ்த்தி குனிந்து கொண்டான்.
சக்கரவர்த்தி, அப்படி ஒரு துரோக எண்ணம் எனக்கு இருக்கிறதென்று தாங்கள் நினைத்தால் இப்போதே இங்கேயே இந்த வாளாலேயே என்னை இரண்டாக வெட்டி போடுங்கள்.
குனிந்த தலை குனிந்தபடியே இருந்தது. நீட்டிய வாள் நீட்டியபடியே இருந்தது. நான் அந்த வாளை வாங்கிக் கொண்டு அவன் தோளை மெதுவாக தட்டினேன். எழுந்திரு, தந்தையையே சிறைபிடிக்க துணிந்த ராஜ விசுவாசி என்று உன் பெயர் வரலாற்றில் இடம்பெறும். விஸ்வநாதன் நிமிர்ந்து வாளை பெற்றுக்கொண்டு உரையில் செருகிவிட்டு எனக்கு வணக்கம் செலுத்தினான். நேருக்கு நேராக அவன் முகத்தை பார்த்தேன். அதில் தென்பட்ட உறுதியும் வீரமும் தன் நம்பிக்கையும் எதிர்காலத்தில் அவன் பிரமாதமாக வருவான் என்று காட்டின. மகோன்னதமான மதுரையை ஸ்தாபிக்கப் போகிறான் என்று என் உள் உணர்வு கூறியது. விஸ்வநாதா, உன் கீழே உள்ள படை வீரர்கள் எவ்வளவு பேர்?
ஆறாயிரம் சக்கரவர்த்தி.
உன் தீரத்தையும் வீரத்தையும் காட்ட இது உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆகவே அந்த ஆறாயிரம் பேரை மட்டுமே வைத்துக்கொண்டு நீ படை நடத்தி செல்ல வேண்டும். வேறு எந்த உதவியும் என்னிடம் எதிர்பார்க்க கூடாது. என்ன?
அவர்களே போதும் சக்கரவர்த்தி.
சரி, நாளையே படையுடன் புறப்படும். தைரியசாலி விஸ்வநாதனுக்கு நாம் எல்லோரும் வாழ்த்து கூறுவோம் என்று சொன்னேன் அவையினரை பார்த்து.
ஜெய விஜயீ பவ.
ஜெய விஜயீ பவ
என்று ஒரே குரலாக எல்லோரும் ஆசி கூறினார்கள். விஸ்வநாதனிடம் தனிமையில் பேச என் மனம் தவித்தது. நீ போகும் மதுரைக்கு அருகேதான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் என் ஆருயிர் காதலி சின்னாதேவி இருக்கிறாள். அவளை பார்த்து என் தாபத்தை தெரிவிப்பாயா என்று கேட்க வேண்டும் போல் இருந்தது. சித்திரவதையான எண்ணங்களை அழித்துக் கொண்டேன். அரண்மனை முழுவதையும் இருள் போர்த்திக் கொண்ட இரவு வேளையில் தீவட்டி வெளிச்சத்துடன் செல்லப்ப தளநாயக்கர் வழக்கம் போல வந்தார். அவர் பின்னே பொக்கிஷ பெட்டிகளுடன் ஆட்கள் வந்தார்கள். அவருடன் கஜானா அறைக்கு நடந்தேன். என்னுடைய பொக்கிஷ பெட்டியை திறந்து கொண்டு வந்திருந்த ஐஸ்வர்யங்களை அதிலே கொட்டினார் செல்லப்ப தனலாயக்கர். எதுவும் பிடிக்காதவனாக நான் அந்த பொக்கிஷ அறையில் பின் கை கட்டியவாறு உலாவிக் கொண்டிருந்தேன். ஒரு பெட்டியின் மீது என் பார்வை நிலைகுத்தி நின்றது. ஒவ்வொரு பெட்டியின் மீதும் அதற்கு சொந்தமான சக்கரவர்த்தியின் பெயரை எழுதி வைத்து பூட்டி பூட்டின் மீது அரக்கு முத்திரை இட்டிருப்பது வழக்கம். அந்த நாலாவது பெட்டி வீர பிரதாப இம்மாடி தேவராய சக்கரவர்த்தி என்று அதன் மீது எழுதப்பட்டிருந்தது. அந்த பொக்கிஷ பெட்டிக்குள்ளே முத்தும் பவளமும் வைரமும் வைடூரியமும் பொன்னும் வெள்ளியுமான ஐஸ்வர்யம் கூடை கூடையாக கொட்டி கிடக்கும். அவற்றின் நடுவே இலங்கையிலிருந்து அந்த இளம் தளபதி மல்லண்ணா தன் ஆசை மனைவிக்காக கொண்டு வந்த ரத்தன ஹாரமும் இருக்கும் என்று நினைத்தேன். அன்று மல்லண்ணாவை காவலர்கள் இழுத்து வந்தபோது அந்த ஹாரம் எகிரி இம்மாடி தேவராய சக்கரவர்த்தியின் மடியில் விழுந்தது என்று அல்லசானி பெத்தண்ணா கூறினார். பிறகு அது என்ன ஆயிற்று? என்ன ஆகியிருக்கும்? அதை பற்றி யாரும் எதுவும் சொல்லவில்லை. தேவராயரின் சொந்த பொக்கிஷத்தில் தான் அது சேர்ந்திருக்கும். செல்லப்பரே, இப்படி வாருங்கள் என்று அழைத்தேன். விரைந்து வந்தார். இந்த பெட்டியின் திறவுகோல் யாரிடம் இருக்கிறது என்று கேட்டேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.